நேரடியாக திமுக விடுற சவால் சார், திமுக கூட்டணிக்கு விடுற சவால்னு வச்சுக்கோங்க. அப்படி நடந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி 200 தொகுதி அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே சார், இதே நான் வகிக்கிறேன் சார், 200 தொகுதிக்கு மேலே நாங்கள் ஜெயிக்கிறோம், 200 தொகுதிக்கு மேலே நாங்கள் ஜெயிக்கிறோம். அப்படி அவங்க ஜெயிச்சாங்கன்னா, அவங்க ஒரு வேளை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நான் மொட்டை அடிச்சுட்டு பழனி அழைக்கிறேன் சார். இளைஞர்கள் ஃபுல்லாகவே ட்ரக்கு அப்படின்றதெல்லாம் ஃபுல்லாகவே ஃபோக்கஸாக இருக்காங்க. ட்ரக்குன்றது எப்படின்னா, நீங்கள் அதிக ஒயின் ஷாப்பு, நிறையா சின்ன சின்ன குழந்தைங்க நீங்கள் நிறையா பார்க்குறீங்க, கஞ்சா இந்த மாதிரி நிறையா வீடியோஸு, நிறைய நியூஸஸ் எல்லாம் வருது. இதை என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து இதை என்ன செஞ்சிருக்காருன்னா, இல்லை உதயநிதியோ அங்கே திருச்சி போனால் அவர் வள வர கார்களோட விலைகள் தெரியுமா? ஸ்டாலின்ட்டு இல்லாத கார் கூட அவர்கிட்ட இருக்கு, முதல்வர்கிட்ட இல்லாத கார் கூட அவர்கிட்ட இருக்கு. அப்போ என்ன காரணம்? அவ்வளோ பணம் எங்கேருந்து சார் வந்துச்சு? ட்ரெயின் ஏறி தான் வந்தார் கலைஞர் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு எப்படி இவ்வளோ சொத்து பல? சென்னைக்குள்ள நீங்கள் எடுத்துக்கோங்க சார், எவ்வளோ சொத்துக்கள் இருக்கு, எவ்வளோ இருக்கு, இதெல்லாம் எப்படி சார் வந்துச்சு? நீங்கள் எது எம்எல்ஏக்கு வந்து ஏதாவது சம்பளங்கள் இவ்வளோன்னு ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா? இல்லை ஏதாவது கோடிக்கணக்கில் சம்பளம் தராங்களா சார்? அதை வச்சு எப்படி சார் உருவாக்க முடியும்? பெட்டிக்காக போகிறது தான் அப்படின்ற மாதிரி தேமுதிகவே உருவாயிருச்சு சார். நீங்கள் எந்த கட்சியோட கூட்டணி வச்சுனாலும் தனித்து கூட இருக்கலாம், ஏதோ ஒன்று முடியும். முதல்ல வந்து அவங்களோட ஓட் பேங்க் வந்து 8.5% ஆச்சு முதல் எலெக்ஷனில், அதுக்கடுத்த எலெக்ஷனில் 2.5% ஆச்சு. இப்போ அதுவும் இல்லாமல் போயிடும் சார். என்ன சொல்கிறேன்னா, இளைஞர்களுக்கான வாய்ப்பு அதிகமாக தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நாங்கள் பழனியெல்லாம் எப்படின்னா புண்ணிய பூமியாக மாற்றுறதுக்கான அங்கேயே வளர்ந்து அங்கேயே பிறந்து வந்தோம் சார். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எடுத்துக்கோங்க, செஞ்சுக்கோங்க, நல்லா இருந்துட்டு போங்க, வேற எதுலையா எடுத்துக்கோங்க. ஏன் கடவுள்கிட்டையும் நாங்கள் நம்புற தெய்வங்களையும் போட்டு போட்டு சித்திரவாதம் பண்ணுறீங்க எங்களுக்கு தெரியல.
Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் இளைஞர் அணி மாநில துணைத் தலைவர் கமலேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த நேரத்துல தமிழகத்துல பல பிரச்சனைகள் நடந்திருக்கு. பாஜக இப்போ ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிங்களே, என்ன காரணம் சார் அது?
சார், இப்போ நீங்கள் தேர்தல்னாலே இப்போ நீங்கள் என்ன பண்ணுவோம், தேர்தலை விட்டுருங்க சார். பழனியில் வந்து நீங்கள் மொத்த தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, இளைஞர்கள் ஃபுல்லாகவே ட்ரக்கு அப்படின்றதெல்லாம் ஃபுல்லாகவே ஃபோக்கஸாக இருக்காங்க. ட்ரக்குன்றது எப்படின்னா, நீங்கள் அதிக ஒயின் ஷாப்பு, நிறையா சின்ன சின்ன குழந்தைங்க நீங்கள் நிறையா பார்க்குறீங்க, கஞ்சா இந்த மாதிரி நிறையா வீடியோஸு, நிறைய நியூஸஸ் எல்லாம் வருது. இதை என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து இதை என்ன செஞ்சிருக்காருன்னா, போதை இல்லா இந்தியா அப்படின்ற ஒரு இதை கிரியேட் பண்ணியிருக்காரு. அதுக்கு தான் நாங்கள் போதையில்லா கலாச்சாரத்தை உருவாக்குறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, தொடர்ந்து பசங்களுக்கு கிரிக்கெட் மேட்ச்சு, கபடி மேட்ச் இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து நிறையா பண்ணி அவங்கள வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது என்ன, இந்த போதையில்லா கலாச்சாரத்துக்குள்ள இல்லாமல் கொண்டு வரதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கான முதல் முயற்சி தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
திமுக மேடையில பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்துல அந்த கஞ்சா போதை உள்ள வரதுக்கான காரணமே வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய இளைஞர்களால் தான் வருது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எப்படி
அப்படி இல்லை, ஒன்றும் கிடையாது. வட மாநிலத்தில் தான் கஞ்சா விளைவிக்கிறாங்கன்றாங்களா, அதெல்லாம் கிடையாது. இங்கே நீங்கள் இப்போ நிறைய நியூஸ் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, சின்ன சின்ன இப்போ பழனியில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொடர்ந்து ஒரு 295% வந்து கேஸை வந்து கஞ்சா கேஸை வந்து அதிகமாக பிடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் நான் போன வாரம் ஒரு வீடியோவில் கூட போட்டிருந்தேன். அப்போ வந்து இவ்வளோ கஞ்சா எங்கேருந்து வருது, எங்கே விலை விற்கிறாங்க, எங்கேருந்து வருது? நம்ம தமிழ்நாட்டில் தான் ஃபுல்லாகவே இந்த விஷயம் நடக்குதோ தவிர வெளியில நடக்கிறது கிடையாது. இங்கே தான் நடக்குது. ஆனால் அவங்க சொல்கிற விஷயம் என்ன சொல்கிறாங்க, வெளியிலேருந்து வட மாநிலத்திலிருந்து வருது, வட மாநிலத்திலிருந்து எல்லாம் நடக்குது, அதெல்லாம் கிடையாது. அவங்க கிரியேட் பண்ணுற விஷயம் தான் அந்த விஷயம்.
தமிழகத்துல மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய நேரு அவர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுல நீதிமன்றம் லஞ்ச ஒழிப்புத்துறையை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. உடனடியாக உச்சநீதிமன்றம் போயிட்டு அந்த விசாரணையை வந்துட்டு தடுக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோட செயல்பட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சட்ட ரீதியாக நாங்க எல்லாத்தையும் நாங்க சமாளிப்போம், மத்திய அரசு வேண்டுமென பழி சுமத்துகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா, இது எப்படி பாக்குறீங்க?
பழி சுமதற்குலாம் ஒன்றும் இல்லை. knnehru அவர்களை வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 1980ல வந்து திமுக வந்தார். அப்ப அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? பால் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். இதுதான் அவரோட தொழில். இப்போ அவர் வந்து இம்போர்ட்டட் கார் வச்சிருக்காரு. எத்தனை கார் வச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க இப்போ எடுத்துக்கோங்க, இப்போ ஸ்டாலினோ இல்ல உதயநிதியோ அங்க திருச்சி போனா அவர் வள வர கார்களோட விலைகள் தெரியுமா? ஸ்டாலின் இல்லாத கார் கூட அவர்கிட்ட இருக்கு, முதல்வர்கிட்ட இல்லாத கார் கூட அவர்கிட்ட இருக்கு. அப்ப என்ன காரணம்? அவ்வளவு பணம் எங்கிருந்து சார் வந்துச்சு? இப்ப நீங்க திமுக இருக்க எம்எல்ஏ எடுத்துக்கோங்க, அமைச்சர்கள் எடுத்துக்கோங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, அவங்க இருந்த கார்களோ இதெல்லாம் எப்ப எங்க இருந்து வருது? எல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? மக்களோட பணம் தான். இது எல்லாமே மக்களோட பணம் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு.
இல்ல ஆரம்பத்துல இருந்து செல்வாக்கோட தானே சார் வந்திருக்காரு அரசியல் உள்ளே என்ட்ரி ஆகும்போது. அப்பா அவர்கிட்ட வந்து அந்த பணம்ன்றது இருக்க தானே செஞ்சது.
சரி, செல்வாக்கோட தான் எல்லாருமே வருவாங்க கட்சிக்கு. அதாவது வந்து செல்வாக்குன்றது வேற, பணபலம்ன்றது வேற. அந்த செல்வாக்கு வந்து இவ்வளவு பெரிய பணபலமா எப்படி ஆகும்? இப்ப நீங்க எடுத்துக்கோங்க, ட்ரெயின் ஏறி தான் வந்தாரு கலைஞர் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு எப்படி இவ்வளவு சொத்து பலம்? நீங்க சென்னைக்குள்ள நீங்க எடுத்துக்கோங்க சார், எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு, எவ்வளவு இருக்கு, இதெல்லாம் எப்படி சார் வந்துச்சு? நீங்க எது எம்எல்ஏக்கு வந்து ஏதாவது சம்பளங்கள் இவ்வளவுன்னு ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்களா? இல்ல ஏதாவது கோடிக்கணக்கில் சம்பளம் தராங்களா? அதை வச்சு எப்படி உருவாக்க முடியும்? அதுக்கான காரணங்கள் தெரியணும். தொழில் செய்யறாங்க, எல்லாருமே தொழில் செய்வாங்க, எல்லாரும் முன்னேறுவாங்க. ஆனா இதை வச்சு எப்படி முன்னேறுவாங்க?
இல்ல நேர்மையான ஒரு மீது ஒரு பழி சுமத்துன்ற நோக்கத்துல பாஜக செயல்படுகிறது அப்படின்னு திமுக சார்.
திமுக இருக்கவங்க யாருமே நேர்மையானவங்க கிடையாது. நேர்மையா இருக்காங்கன்னா அவங்க யாருமே அப்படிலாம் வந்து நீங்க அதாவது வந்து நேர்மையானவங்க மேல அவங்க பழி சுதந்திரம்னு யாருக்குமே அவசியம் கிடையாது. திமுக இருக்கவங்க நேர்மையானவங்கன்னா நீங்க அவங்க சொத்து மதிப்பை எல்லாத்தையும் எடுத்து நீங்க பாருங்க. அதாவது முன்ன பின்ன அதை எடுத்து பார்த்தாலே போதும். அதை கிமு கிபின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எடுத்து பாருங்க. அவங்கள நான் குற்றச்சாட்டு சொல்லணுன்றதை காட்டிலையும் உண்மை என்னவோ அதை சொல்லுங்க. அதுதானே உண்மையான விஷயம். அதான் உண்மை.
இப்ப தமிழகத்துல தேர்தல் காலம் வந்துட்டு பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தேமுதிக வந்துட்டு திமுகவுடன் கூட்டணி அமைச்சிருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க சார்?
vijayakanth க்கு செஞ்ச மிகப்பெரிய துரோகம் இதை. நீங்க நிறைய பேர் வந்து இதை பத்தி ஸ்டேட்டஸ் பாட்டுலாம் போடுறாங்க. நான் வந்து முதல் ஓட்டு வந்து vijayakanth தான் போட்டேன். அது வந்து என்னோட 18வது வயதுல வந்து முதல் ஓட்டு வந்து vijayakanth வந்தோடனே அவர் மேலே இந்த ஆர்வத்தில் நான் வந்து அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் ஓட்டு போட்டேன். இந்த மாதிரி வந்து என்னை மாதிரி நிறைய இளைஞர்கள் vijayakanth தை பார்த்து இந்த மாதிரி ஒரு தலைவர் வரக்கூடாதா அப்படின்னு பார்த்த தலைவர் அவர் ஒரு தலைவர். ஆனால் இன்னைக்கு அவரை வந்து விலைக்கு வித்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். எப்படின்னா பெட்டிக்காக போறதுதான் அப்படின்ற மாதிரி தேமுதிகவே உருவாயிருச்சு. நீங்க எந்த கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாலும் தனித்து கூட இருக்கலாம், ஏதோ ஒன்று முடியும். முதல்ல வந்து அவங்களோட ஓட் பேங்க் வந்து 8.5% ஆச்சு முதல் எலெக்ஷன்ல. அதுக்கடுத்த எலெக்ஷன்ல 2.5% ஆச்சு. இப்போ அதுவும் இல்லாம போயிடும். அவ்வளவுதான். அவங்க வந்து மொத்தம் விலை போனதுக்கான காரணம் என்னன்னா அவங்க ஏற்கனவே முடிஞ்சிட்டாங்க சார். அதுக்கான காரணம் தான் இது.
இல்ல பாஜக பக்கம் கூட்டணிக்கு வச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த பேச்சு இந்த விமர்சனம்லாம் இருக்காது இல்லையா?
பாஜக கூட்டணி வந்தா பேச்சு விமர்சனம் இருக்காது அப்படின்லாம் நாங்கள் சொல்ல வரல சார். பாஜக கூட்டணி வந்திருந்தால் அவங்களுக்கான இடம் கொடுக்கப்படும், அவங்களுக்கான வெற்றிகளை கொடுக்கப்படும். ஆனால் இதுக்கு நாங்கள் எது ஏற்றுக்க முடியாது அந்த விஷயத்த.
தேமுதிகவை திமுகக்குள்ள கொண்டு வந்ததுக்கான முக்கியமான புள்ளியா வந்துட்டு சபரீசன் செயல்பட்டார் அப்படின்ற ஒரு தகவல் வெளியே வந்திருக்குல்ல.
அவர் என்ன சொல்லணும்னா திமுகவுக்கு வந்து வேலை பார்க்குற தொழிலதிபராக தான் சொல்லணும். அவர் முழுக்க முழுக்க திமுகவோட தொழிலதிபர். அதனால வந்து அவர் யாரை வேணா கொண்டு வருவார், யாரை வேணா கொண்டு போவார்.
திமுகல சபரீசன் அவருடைய செல்வாக்குன்றது அதிகமா இருக்கா சார் முதலமைச்சரை தாண்டி?
இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். இப்ப சபரீசன் வந்து நீங்க திமுகவோட என்ன சொல்றதுன்னா ஐடி டீம்னு சொல்லலாம், இல்லை தொழிலதிபர்னு சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம். அவரை வந்து நீங்க அவர் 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 நினைக்கிற விஷயம் தான் நடக்குது. இப்போ நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னா இப்போ அவர் முடிவு பண்ணி கொண்டு வர அளவுக்கு அவர் ஒரு ஸ்டேஜ்ல இருக்கார். அப்போ அவங்க இது எதார்த்தம் தானே சார், அவர் மருமகன், அவர் செய்யலாம். யாரோ ஒருத்தர் எங்க தலைவரே இருக்காங்கன்னா அவங்க மருமகன் அவர் கை ஓங்கி தானே இருக்கும். அந்த மாதிரி ஓங்கி இருக்கிற விஷயம் தான் அது.
திமுக கூட்டணி மேலும் மேலும் பலம் அடைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் என்டிஏ கூட்டணி பொறுத்த வரைக்கும் திமுக வீழ்த்துறதுக்கு பலமா இருக்கா சார்? இங்க
பலமா இருக்குன்றதெல்லாம் அவங்க எல்லாம் பலம்லாம் இல்லை. நீங்க இந்த 5 வருஷம் ஆட்சி எடுத்துக்கோங்க சார், பழனி எடுத்துக்கலாம். நான் வந்து மற்ற இடத்தெல்லாம் அப்புறம் பேசலாம். நான் வாழ்ற மக்களை, நான் இருக்கிற களத்துல இருக்கிற விஷயத்தை பத்தி பேசுறேன். பழனியில தொடர்ந்து ஒரு 10 வருஷமா ஐபி செந்தில்குமார் வந்து எம்எல்ஏவா இருக்கார், 10 வருடங்களா இருக்கார். அதுக்கு முன்னாடி வேணுகோபால் இருந்தார், 5 வருடங்கள் இருந்தார். இதுக்கப்புறம் இவர் இருக்கார், 10 வருடங்களா தொடர்ந்து இருக்கார். இந்த 10 வருடங்கள்ல பழனி எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு? சரி ரைட், பேருந்து நிலையம் கட்டியிருக்கிறோம் சார். பேருந்து நிலையத்தில் ஒரு 5 நிமிஷம் ஒரு மனுஷன் நிற்க முடியாது, அவ்வளவு வாடை, அசுத்தம். பழனின்றது வந்து எவ்வளவு பெரிய புண்ணிய பூமி தெரியுமா? இந்தியாவில் 2வது பணக்கார கடவுள் அது, 2வது பணம், தமிழகத்தில் முதல் பணக்கார கடவுள். இப்போ நீங்க எடுத்துக்கோங்க, இந்த பழனியில நீங்க எடுத்துட்டீங்கன்னா உண்டியல் எண்ணிக்கை போயிட்டு இருக்கு. உண்டியல் எண்ணிக்கையில இன்னைக்கு வருமானம் வந்து 2,46,00,000 இன்னைக்கு ஒரு நாள்ல மட்டும் வருமானம் இன்னைக்கு நீங்க இழந்துட்டு இருக்கு. இதே மாதிரி வந்து நகை வந்து எடுத்துட்டீங்கன்னா, கோல்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா 343 கிராம், இந்த மாதிரி வெள்ளி, இந்த மாதிரி நிறையா. இப்போ யோசிச்சு பாருங்க, இவ்வளோ வருமானம் வரக்கூடிய கோயிலில் அந்த கோயிலில் இருக்க வருமானத்தை மட்டும் எடுத்துக்கிறீங்க, அந்த கோயிலில் இருக்க இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்க, அங்க இருக்க ஏதாவது ஒண்ணு சரியா இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் கேட்டுக்கிறேன். புண்ணிய பூமின்னு சொல்றாங்க, ஆனா அந்த புண்ணியம் எல்லாம் அங்க இல்லை. வையாபுரி குளமும் அப்படித்தான் இருக்கு. நீங்க எடுத்துக்கோங்க சார், வையாபுரி குளம் எதுக்காக உருவாக்கப்பட்டது? நீங்க ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அங்க மூன்றாம் படை வீடுக்கு தாண்டி மலை, அந்த மூன்றாம் படை வீடை தாண்டி அங்க போகணும்னா அப்ப அங்க அவங்க வந்து சாமி கும்பிட்டு போறவங்களுக்கு, வெளியூர்ல இருந்து நடந்து வரவங்களுக்கு களைப்பாடுறதுக்கு, குளிக்கிறதுக்கு இதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு குளத்தை உருவாக்கி அந்த குளத்தை ரெடி பண்ணி வைக்கிறாங்க. அது எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா பக்தர்களை வந்து குளிச்சு உள்ள போறது. இப்ப என்ன செய்யறாங்கன்னா தொழிலதிபர்கள் அத்தனை பேர் குளிக்கும் இடம், ஒரு ஆள் வந்து 30 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா அது உருவாக்கணுன்றதுக்காக அதை கழிப்பிடமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது வையாபுரி குளம் கழிப்பிடமாக தான் இருக்குது. அது பூராமே ஹாஸ்பிட்டலோட கழிவு, மனிதர்களோட கழிவு எல்லாம் கலந்து அந்த குளம் ஒன்றும் இல்லாமல் போச்சு. அது அப்படியே தான் இருக்குது, எல்லாமே அப்படிதான். எதுவுமே டெவலப்ல ஆகும் சார். நீங்கள் பழனி டெவலப் ஆயிடுச்சா? கிடையாது, எதுவுமே நடக்கலை. இந்த 10 வருஷம் என்ன நடந்திருக்கு சார்? ஒன்றும் இல்லை சார். அந்த ஊரில் பிறந்து அந்த ஊரில் வளர்ந்து நாங்கள் இருக்க எங்களுக்கு என்ன பிரச்சனை எங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் சம்மந்தமே இல்லாத ஒருத்தரை நீங்கள் பழனிக்கும் ஐபி செந்தில்குமாருக்கு என்ன ஒரு ஒன்றும் கிடையாது. அவர் எங்கன்னா அவர் ஒரே ஒரு இருக்கு, அவர் ஐபியோட மகன், ஐ பெரியசாமியோட மகன். அதை தவிர அவருக்கு என்ன இருக்கு? இந்த பழனியில் ஏதாவது சம்மந்தம் இருக்கு? கிடையாது. அவங்க அதுக்காக அவரை கொண்டு வந்து நிறுத்தி, இதே நீங்க வேற ஒருத்தர் நிறுத்தியிருந்தாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், இந்த 10 வருஷத்துல வளர்ச்சிக்கான பதியை நிறைய செஞ்சிருப்பாங்க. ஆனா இங்க எதுவும் செய்யறதுக்கான வழி கிடையாது. செஞ்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு பழனி வந்து இங்க வேற மாதிரி ஒரு புண்ணிய பூமியை இங்க திருப்பதி எடுத்துக்கோங்க. இப்ப ஏன் ஆந்திராவையும் இதையும் பிரிச்சாங்க? நீங்க காரணம் சொல்லுங்க. இவர் இவ்வளவு பெரிய ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு, ஒரு கடவுள் இருக்காரு, அவரோட வருமானங்கள் அதிகமா இருக்கு, அதனால பிரிச்சாங்க. அப்ப அந்த மாதிரி பிரிக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக கூட பிரிக்கிறதுக்கான வழி இருக்குது. இங்க சார் கொடைக்கானல் இங்க இருக்கு. கொடைக்கானலும் பழனிக்கான சுற்று வட்டாரம் பார்த்தீங்கன்னா மாவட்டத்துக்கு நீங்க கணக்கு போட்டீங்கன்னா கொஞ்சம் தூரம்லாம் கிடையாது. நீங்க ஒரு மாவட்ட அலுவலகம் போகணும்னா எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா 120 கிலோமீட்டர் வரணும் கொடைக்கானல் வந்து கீழே வரணும்னா. இதே மாதிரி எல்லாத்துக்குமே தகவல் ஏதாவது இது பண்ணணும்னா கூட கீழ்மலை எங்க இருக்குது, பழனி எங்க இருக்குது, ஒரே சட்டமன்றம். பழனி கீழ்மலை முடி ஒரே சட்டமன்றம். இங்கேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா 60 கிலோமீட்டர் அங்கிட்டு போகணும்.
60 கிலோமீட்டர் தெரியும். இவங்களுக்கு என்ன எந்த விதத்துல சட்டமன்றத்தை எவ்வளவு பெருசா உருவாக்க முடியும்? நிறைய பிரச்சனைகள் இருக்கு சார். எந்த பிரச்சனையும் தீர்வே கிடைக்கல. ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்த விஷயமே வந்து பழனி வந்து மாவட்டமா அறிவிக்கணும் அப்படின்றத அறிவிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் வாக்குறுதி கொடுத்து எங்களை இது பண்ணாங்க. இன்னைக்கு வரையும் அறிவிக்கல. நாங்க மாவட்டமா கேட்கறது வந்து நீங்க உடுமப்பேட்டைக்காரவங்க வந்து இங்க வரணும், அது எங்க மாவட்டம் எங்களுக்கு அவ்வளவு பெரிய மாவட்டம் இருக்கு. ஒட்டன்சத்திரம், பழனி, கொடைக்கானல். இது நீங்க உங்களுக்கு ஒன்று ரெண்டா பிரிங்க, இல்ல அதை மூணா பிரிங்க, ஏதோ ஒன்று பண்ணி எங்களுக்கு மாவட்டமா அறிவிச்சு கொடுங்க. அதுதான் எங்க மக்களோட கோரிக்கை. அதை செஞ்சு கொடுத்தா போதும்.
பழனி வந்துட்டு வளர்ச்சி அடையாம இருக்க காரணம் என்ன சார்? இந்த கோவில்ல வரக்கூடிய அந்த பணம் வந்துட்டு எங்க சென்று கொண்டிருக்கு சார்?
முழுக்க முழுக்க திமுக தான் சார் போகுது. பழனி மலையில வருமானம் வருது. மாதம் இருமுறை வந்து உண்டியல் பணம் என்றாங்க. மினிமம் 2.5 கோடிலேருந்து 3 கோடி வருமானம் வருது. நீங்கள் நகையெல்லாம் எடுத்துக்கிட்டா அந்த பணம்லாம் எங்கே போகுது, யாருக்கிட்ட போகுது, அதுக்கான காரணம் என்ன? சரி ரைட்டு, மக்களுக்கு இப்போ வெளியூர்லேருந்து பாத யாத்திரை வர மக்களுக்கோ ஏதோ ஒரு இடத்துல வந்து நல்ல இது பண்ணியிருக்காங்களா? அதுவும் கிடையாது. என்ன செஞ்சிருக்காங்க அவங்க மக்களுக்கு தேவையான? அந்த ரோட்ல போனீங்கன்னா பழனி மலையில நீங்கள் வந்து நீங்கள் கீழே ஏறி மேலே போகிறதுக்குள்ள நீங்கள் எவ்வளோ இடையூறுகளை சந்திப்பீங்க தெரியுமா? ஏன்டா கோயிலுக்கு வந்தோன்ற அளவுக்கு டார்ச்சர் இருக்கும். சரி சார், ரோப் கார் திட்டம் போடலை, என்ன செஞ்சிருக்கீங்க மக்களுக்கு? எதுவுமே செய்யல. வருமானத்தை என்ன செய்றீங்க? வச்சுக்கிறீங்க. யார் வச்சுக்கிறா, என்ன பண்றீங்க? கேட்டா இதை கட்டினா, மண்டபம் கட்டினா, அதை கட்டினா, இதெல்லாம் தேவையில்லை. எங்களுக்கு என்ன தேவை? பழனி சுத்தமா இருக்கணும், மக்கள் வரக்கான போக்குவரத்து நல்லா இருக்கணும், அந்த சாலை நல்லா இருக்கணும், பஸ் ஸ்டாண்டு நல்லா இருக்கணும். அது எதுவுமே நல்லா இல்லை சார். அது நல்லா இருந்தா தானே அந்த விஷயத்தை நோக்கி போவீங்க. அது எதுவுமே நல்லாவும் இல்லை, பழனி நல்லா இல்லை.
இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா இது எல்லாத்தையும் மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
100% மாற்றுவோம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா எங்க என்ன சொல்றோம்னா இளைஞர்களுக்கான வாய்ப்பு அதிகமாக தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நாங்கள் பழனியெல்லாம் எப்படின்னா புண்ணிய பூமியாக மாற்றுறதுக்கான முயற்சி. நாங்கள் அங்கேயே வளர்ந்து அங்கேயே பிறந்து வந்தோம். பழனி ஆண்டவர் எப்படி இருப்பார், அவருக்கு என்ன செய்யணும், அவருக்கு சேவை செய்யறது எங்கள் வேலை. நாங்கள் சேவை செய்கிறோம். இந்த மாதிரி இது என்ன ஆகுதுன்னா சாமியே இல்லாதவங்ககிட்ட கொண்டு ஆட்சியை கொடுத்தா என்ன சார் ஆகும்? சாமியே இல்லைன்றாங்க. அவங்கள்ட்ட வந்து பழனி மலையை கொடுத்தா என்ன சார் பண்ணுவாங்க? அவங்கெல்லாம் யாரு? அடிவாரத்தை தொழில் பண்றவங்க. என்ன தொழில் பண்ணுவாங்கன்னா கயிறு விற்கிறவங்க, பை விற்கிறவங்க, யுத்த மாதிரி நிறைய மக்களோட வயிற்றுல அடிச்சு அடிச்சு நிறைய சம்பாரிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா நீங்க எடுத்துக்கோங்க, செஞ்சுக்கோங்க, நல்லா இருந்துட்டு போங்க. நீங்க வேற எதுலயா எடுத்துக்கோங்க. ஏன் கடவுள்கிட்டையும் நாங்க நம்புற தெய்வங்களையும் போட்டு போட்டு சித்திரவாதம் பண்றீங்க எங்களுக்கு தெரியல. மக்களையும் சித்திரவாதம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. நீங்க இந்த தடவை ஆட்சி மாற்றம் இல்லை, மாற்றம் கண்டிப்பா வரும். என்னன்னா நீங்க சொல்றீங்க கூட்டணியில பலமால இல்லை. யார் சார் பலம்? நீங்க எந்த தடவையா திமுக 5 வருஷத்துக்கு அப்புறம் இருந்து பாத்திருக்கீங்களா? 5 வருஷத்துக்கு அப்புறம் எந்த தடவையா திருப்பி ஜெயிச்சு பாத்திருக்கீங்களா?
அந்த சாதனை தான் இந்த வருஷம் நாங்கள் நிகழ்த்த போறோம் அப்படின்ற நம்பிக்கையோட தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. 200 தொகுதிகள் நாங்கள் வந்து கைப்பற்றுறோம் அப்படின்னு சொல்லி.
நீங்க சொல்ற மாதிரி நீங்க வந்து அப்படி பழனி ஆண்டவர்கிட்ட வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா மொட்டை அடிச்சுட்டு பழனி ஆண்டவன் காவடி எடுக்கிறது அவங்க ஜெயிச்சாங்கன்னா அதெல்லாம் நடக்கவே நடக்கும். அந்த மாதிரி காரியமே நடக்காது. இன்னைக்கு நீங்க எழுதிக்கோங்க சார், 200 தொகுதிக்கு மேல நாங்க ஜெயிப்போம்.
இது வந்து நேரடியாக திமுக விடக்கூடிய சவாலால் எப்படி சார் பாக்குறது?
நேரடியாக திமுக விடுற சவால் சார், திமுக கூட்டணிக்கு விடுற சவால்னு வச்சுக்கோங்க. அப்படி நடந்துச்சுன்னா நீங்க சொல்ற மாதிரி 200 தொகுதி அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதே நான் வகிக்கிற 200 தொகுதிக்கு மேல நாங்க ஜெயிக்கிறோம், 200 தொகுதிக்கு மேல நாங்க ஜெயிக்கிறோம். அப்படி அவங்க ஜெயிச்சாங்கன்னா, அவங்க ஒரு வேளை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நான் மொட்டை அடிச்சுட்டு பழனி அழைக்கிறாங்க சார்.
திமுக வந்துட்டு சாமி மேல நம்பிக்கை இல்லை அப்படின்றத வந்து சொல்லியிருந்தீங்க.
ஆமா சார்.
அறநிலையத்துறை அமைச்சர் வந்துட்டு பாத்தீங்கன்னா கோயில் கோயில தான் சென்றுட்டு இருக்காரு, நாங்க குடமுழுக்கெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பெருமிதமா சொல்றாங்க.
சார் குடமுழுக்கு எதுல சார் பண்றாங்க? யார் பணத்துல பண்றாங்க?
அறநிலையத்துறை சார்பாக ஒதுக்கக்கூடிய பணத்தோட திமுக அரசாங்கம் தான் சொல்றீங்க.
யார் சொன்ன அப்படின்னு? அதை பட்டியல் கொடுக்க சொல்லுங்க சார். அந்த பணத்தோட பட்டியலில் கொடுக்க சொல்லுங்க சார். அந்த வரையில கொடுக்க சொல்லுங்க சார். எந்த பணம் சார்? எனக்கு தெரியும் சார். நாங்கள் பழனியிலே தான் சார் இருக்கோம். 2 குடமுழுக்கு நடத்திட்டாங்க சார். திருவாங்குடி ஒன்று, அங்கே ஒன்று, மேலே ஒன்று, மலையாண்ட ஒன்று. எதுவுமே இல்லை சார். எல்லாம் தொழிலதிபர்கள் கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்கறது பூரா தொழிலதிபர்கள், சுற்றி இருக்க தொழில். பழனியாண்டவனுக்கு காசு கேட்டு யாரும் தரமாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே செய்வாங்க. பணக்கார கடவுள் சார். அவர் யாருன்னா, பழனி வந்து ஒரு புண்ணிய பூமி, நிறைய சித்தர்கள் எல்லாமே வாழ்ந்த பூமி. அந்த உருவாக்குறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த இடம் வந்து வேற மாதிரி இருக்கணும். நீங்க தமிழ்நாடு வந்து சுத்தமா இருக்கணும். ஸ்வச் பாரத், பிரதமர் மோடி நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்காரு. நாங்களே இப்போ என்ன பண்றோம்னா, இளைஞர்லாம் ஒரு கொடைக்கானல் சாலையில் இருக்கிற பாட்டில்ஸ் கிளியர் பண்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி மாசம் மாசம் பண்றோம். நிறைய விஷயங்கள். ஏன் இதெல்லாம் பண்றோம்னா, பழனிமலை சுத்தி 10 பார் யாராவது கொடுப்பாங்களா? நீங்க கொடுப்பீங்களா? ஏதாவது ஏத்துக்கிற மாதிரி விஷயம் ஏதாவது ஒன்று இருக்குன்னு சொல்லுங்க. கிடையாது. இந்த ஆட்சியில் நடந்தது எல்லாமே துரோகம் சார். எல்லாம் நீங்க எங்க வேணா வித்துட்டு போங்க சார். நாங்க சாராய வைங்க, என்ன வேணா வித்துட்டு போங்க. நாங்க இந்த 10 வருஷத்துல நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? எங்க கேள்வி, அந்த 10 வருஷம் நீங்க இருந்தீங்கல்ல, நான் யாரையும் குறை சொல்லணும், அவங்கள இது பண்ணணுன்றதெல்லாம் என்னோட எண்ணம் இல்லை. என்னோட கேள்வி ஒரே ஒரு விஷயம் தான். நீங்க உங்களுக்கு ஒரு ஆட்சி கொடுத்துருக்கோம், உங்களோட ஆளுங்கட்சி நீங்க இருக்கீங்க. நீங்க பழனிக்கு என்ன பண்ணலாம் சார்?
இல்ல, தனி மாவட்டம் வேண்டுன்ற போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டீங்களே, என்ன காரணம் சார்? திண்டுக்கலோட இருக்கிறதுனால எதுவும் பிரச்சனை சொல்றீங்களா?
பல பேர் தனி மாவட்டத்துக்கான அரசியல் நிறைய பண்றாங்க சார். அந்த அரசியலுக்குள்ள நாங்க வரல. பழனியில சிறந்த பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது வந்து நிறைய இளைஞர்கள் இருக்கக்கூடிய பகுதி வந்து பழனி. நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப தொடர்ந்து நாங்க ஒரு 3 மாசமா நாங்க ஒரு ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பழனிக்குள்ள நாங்க ஒரு இளைஞரணி வந்து பாஜக இளைஞரணி வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, தொடர்ந்து இளைஞர்களை பூரா ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு கபடி மேட்ச் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடத்திட்டு வரோம். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், தொடர்ந்து இந்த வேலை தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா அந்த நடத்துறதுக்கான காரணம் என்னன்னா, நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, வேலை வாய்ப்பு இல்லை, சிறந்த கல்வி இல்லை. கல்விக்கான வழி எங்கன்னா இங்கேருந்து படிச்சு வெளியே எங்கே போகணும், பொட்டன்ஷியல் இல்லை சார். பழனியில் விவசாயம், பழனிமலை, இதை தவிர இந்த வருமானம். பழனிமலையை சுற்றி இருக்க தொழில் பண்றவங்க எல்லாத்தையும் காலி பண்ணி துரத்தி விட்டீங்க. சரி ரைட், துரத்தி விட்டீங்கல்ல, அவங்களுக்கு தொழிலுக்கு ஏதாவது செஞ்சிருந்தீங்களா? இல்ல பசங்களுக்கு ஏதாவது படிக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. இதுவரை எதுவுமே செஞ்சதும் கிடையாது, செய்வதும் கிடையாது. எல்லாம் வாங்கி வாங்கி வச்சுக்கிறாங்களோ தவிர எதுவுமே சரி. இதை எடுத்து பண்ணணும்னு நினைச்சிருந்தா எனக்கு தெரிஞ்சு 2 வருஷத்துல பழனியை சுத்தமாக்கிடலாம். 2 வருஷத்துல பழனியை சுத்தமாக்கி அந்த சட்டமன்ற சிறந்த சட்டமன்றமும் உருவாக்கலாம். சிறந்த சட்டமன்றமும் உருவாக்கக்கூடிய பழனியை. ஆனா எதுவுமே பண்றது கிடையாது.
தமிழகத்திலே இளைஞர்களுக்கான முன்னேற்றத்துல முக்கியத்துவம் கொடுக்கிற மாநிலமா தமிழ்நாடு தான் இருக்கு இந்தியாவில் அப்படின்னு சொல்லி பெருமிதமாக திமுக சொல்றாங்க. ஆனா நீங்க வந்துட்டு இளைஞர்களுக்கு எந்த ஒரு சலுகையுமே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா சார்?
என்ன சலுகை கிடையாது.
விளையாட்டுல இருந்து கல்வியில இருந்து அனைத்திலுமே முன்னேற்பாடுகள், அனைத்து வசதிகளுமே சிறப்பா இருக்கு அப்படின்னு தான் புகழ சொல்றாங்க.
சரிங்க சார், சரிங்க சார். இந்த மாதிரி சொல்றாங்கல்ல, இளைஞர்களுக்கு இதுவரை என்ன ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க? இப்ப நாங்களும் சொல்லலாம், நாங்க வந்து இதை பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், இப்படி பண்ணிட்டோம், இளைஞர்களுக்கு அதை செஞ்சோம், இதை செஞ்சோம். என்ன செஞ்சிருக்காங்க? பேட்டியில சொல்லலாம். அதாவது தமிழகம் தான் முதலிடம். எதுல சாராய வைக்கிறது இல்லையா? எதுல சார் முதலிடம்? எல்லாத்துலயும் முதலிடம் முதலிடம்ன்றாங்களே, எதுல முதலிடம்? அந்த முதலிடம் எதுன்னு சொல்ல சொல்லுங்க சார். திருட்டுல முதலிடம், கற்பழிப்புல முதலிடம், போக்சோ சட்டத்துல முதலிடம், சாராயம் விற்கிறதுல முதலிடம், எல்லாத்துலயும் முதலிடம் தான். நான் முதலீடு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இப்போ தமிழகம் அப்ப நிலைமை தான் இருக்கு. அந்த நிலைமையை விட்டு மீறணும்னா, மாறணும்னா ஆட்சி மாற்றம் மாறணும். இது என்டிஏ கூட்டணி மூலமா இந்த ஆட்சி மாற்றத்துல எல்லாமே நல்லா நடக்கும் சார்.